சிறந்த மாணவருக்கான விருது. usilampatti அருகே உள்ள மேக்கார்பட்டியைச் சேர்ந்த இந்த மாணவனின் அப்பா தீவிர விவசாயி. இந்த மாணவனும் விவசாயத்தில் அப்பாவிற்கு உதவியாக விவசாயத்தில் ஈடுபடுவது வழக்கம். ஆனால் அப்பாவோ தன் மகனை மிக சிறந்த அறிவாளியாகவும் படிப்பாளியாகவும் ஆக்க வேண்டும் என்று எண்ணினார். தாய் தந்தை இருவரும் இந்த மாணவனுக்கு நாங்கள் படிக்காதவர்கள், ஆகவே நாம் பகுதியில் யாரும் எடுக்காத மதிப்பெண் பெற்று பெருமை சேர்க்க வேண்டும் என கூறியுள்ளனர். இந்த மாணவனும் இரவு பகலும் பாராமல் படித்துள்ளார். இவர் படிக்கும் மேக்லார்பட்டி அரசு கள்ளர் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்களும் இவர் படிப்பை பார்த்து இவருக்கு ஊக்கம் கொடுத்தனர். இவர் மீது தனி கவனம் செலுத்தியுள்ளனர். ஆம், இந்த மாணவனும் சாதித்தார். கடந்த 10ஆம் பொது வகுப்பு பொதுத் தேர்வில் 494 மதிப்பெண்கள் எடுத்தார். இதில் நீங்கள் கேட்கலாம், இவரை விட சாதித்த மாணவர்கள் உள்ளனரே என்று. ஆனால் இவரின் சாதனை மதுரை, திண்டுக்கல், தேனி மாவட்டங்களில் உள்ள சுமார் 200 அரசு கள்ளர் பள்ளிகளில் முதல் மாணவர் என்ற பெருமையை பெற்றுள்ளார். மேக்லார்பட்டி அரசு பள்ளியில் படித்து 494 மதிப்பெண் பெற்று சாதனை படைத்த திரு குணால்பாண்டி அவர்களுக்கு சிறந்த மாணவருக்கான விருது வழங்குவதில் பெருமை கொள்கிறது உசிலை நகர அரிமா சங்கம் மற்றும் புதிய பாரதி தொலைக்காட்சி. திரு குணால்பாண்டி அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம்.
இன்று புதிய பாரதி தொலைக்காட்சியும் உசிலை அரிமா சங்கமும் சிறப்பாக விருது வழங்கியது. அந்த விழா விருதியில் நமது பள்ளி மாணவன் ஒருவனுக்கு சிறப்பு பரிசு ஒன்று கொடுத்திருக்கோம், சிறந்த பள்ளி மாணவனுக்காக. என்ன இவர் செய்தார்னு பார்த்தீங்கன்னா, 5 மாவட்டத்தில் இந்த கள்ளர் பள்ளி வரலாற்றிலே நம்மளாம் பார்த்துருக்கோம், மாணவிகள் தான் வந்து அதிகமான மதிப்பெண் எடுப்பாங்க, மாணவர்கள்லாம் கவனம் சிதறதுனால கம்மியாக தான் மார்க் எடுக்க பார்த்துருக்கோம். நம்ம படித்த 10த்தோ +2 பார்த்தீங்கன்னா காலையில் எந்திரிச்சு படித்து பேப்பரில் பார்த்தா மாணவர்கள் வந்து கம்மியாக தான் எடுத்திருப்பாங்க, மாணவி தான் அதிகமாக எடுத்திருப்பாங்க. இன்று முதல் முறையாக நான் படித்த அந்த மேக்கலாரெட்டி பள்ளிக்கூடத்தில் இருந்து ஒரு சிறந்த மாணவன் குணால்பாண்டி அவர்கள் மிகவும் பெருமை சேர்க்கும் விதமாக 494 மார்க் எடுத்திருக்கிறார். ரொம்ப நன்றி தம்பி. இந்த சிறப்பாக இந்த மார்க் எடுப்பதற்கு உன் பெற்றோர் உதவினார்களா, இல்லை நீங்கள் தனியாக படித்தீங்களா, உங்கள் ஆசிரியர் உதவி செய்தார்களா?
அனைவருக்கும் வணக்கம். என்னோடய பெற்றோரும் எனது ஆசிரியர் எனக்கு முழுமையாக உறுதுணையாக இருந்தாங்க. அதனால தான் என்னால் இவ்வளோ மதிப்பெண் எடுக்க முடிந்தது.
இவ்வளோ மதிப்பெண் எடுத்துச்சு. இப்போ வந்து நீங்கள் வந்து விவசாய குடும்பம், உங்கள் அப்பா வந்து விவசாயம் பார்ப்பார், அவர் அந்த வேலையும் செஞ்சுக்கிட்டே படிச்சீங்களா, இல்லாட்டி நீ தனியாக படிக்குமாங்கனே அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு அப்பா செஞ்சாரா?
கொஞ்ச நாள் அதை சேர்த்து பண்ணேன். அடுத்து கடைசியில் எக்ஸாம் டைம் வரப்போ மட்டும் பள்ளியில் படிச்சுக்கிட்டு தோட்டத்துக்கு போகாமல் இருந்தேன். அதுக்கப்புறம் எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் தோட்டத்தில் கொஞ்சம் வேலை பார்த்துக்கிட்டு ரெண்டு வேலையுமே கம்பைனாக பண்ணிக்கே இருந்தேன்.
ரொம்ப நன்றி தம்பி. அவன் மிக சிறந்த மாணவன்கின்ற தகுதி இருக்குது. அவங்க அப்பா பார்க்குற விவசாய வேலையும் செஞ்சுக்கிட்டு, அவங்க அப்பா வந்து பரீட்சை நேரத்தில் மட்டும் கொஞ்சம் வேலையை குறைச்சிருக்காரு. மற்ற நேரத்தில் சிறப்பாக படித்து அந்த கள்ளர் பள்ளி வரலாற்றிலும் சரி, மேக்கலாட்டி பள்ளிக்கூடத்துக்கும் சரி மிக சிறப்பாக பேர் பண்ணி உங்களுக்கு மிக சிறப்பான எதிர்காலம் இருக்குது தம்பி. நல்லா படிங்க. நம்ம நன்றி.